Guys, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கவுண்டர் டாப்பை நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எப்படி வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி வந்து நான் இதுக்காக வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டும் எதுவுமே வாங்கலை. கிச்சனுக்கு தூக்கி போடுற பொருளையே வந்து நான் ஒரு ஆர்கனைசரை கூட மாற்றிருப்பேன். வாங்க, அது எப்படின்னு நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். வாங்க, ஓவராலாக பார்த்துக்கோங்க. என்னோடய கிச்சன் மேடை வந்து ரொம்பவே சின்னது தான். ஸோ சின்ன சைஸு மேடை தான். இதில் தான் நான் வந்து நான் சமைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருப்பேன். ஸோ கீழேயும் இப்படி தான் இருக்கும். என்னோடய வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோடய வீடியோவில் வந்து நான் கவுண்டர் டாப்பு வந்து மோஸ்ட்லி காமிச்சிருப்பேன், அவங்களுக்கு தெரியும். கவுண்டர் டாப் மேலேயே வந்து நான் இப்படி தான் வச்சுருப்பேன். ஸோ வந்து என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம், நல்லா டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து நான் மிக்சி வச்சுருக்கேன். மிக்சி வந்து ரொம்ப மூணு வருஷமாக யூஸ் ஆகுது. ஸோ வந்து மிக்சி இங்கே வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆரோ வாட்டர் தான் நாங்கள் குடிப்போம். ஆரோ வாட்டர் தான் இங்கே இருக்குது, நல்ல தண்ணி கிடையாது. ஸோ வந்து அதனால் ஆரோ வாட்டருக்காக தண்ணி ப குடம் வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு டவல் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து காய்கறி கூடை. இந்த கூடை வந்து காய்கறி போட்டு வைக்கிறது. இதுக்கு நான் வந்து பாத்திரம் கழுவுறதுக்காக நான் கூடை எதுவும் வாங்கலை. இதில் தான் பாத்திரம்லாம் நான் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் உள்ள பொருளே வந்து நான் ஆர்கனைஸாக மாற்றுவேன். ரொம்ப முக்கியம் அப்படின்னா தான் எந்த பொருளாலும் வாங்குவேன். இது பக்கத்துலேயே வந்து நான் ஜிங்க்குக்காக இந்த மாதிரி பீங்கான் சன்ரைஸ் ஃப்ரீயாக கொடுப்பாங்களா, அதை வந்து இப்படி கமுத்தி போட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்லாப் வச்சுருக்கேன். இது வந்து ஸ்வீட் பாக்ஸ் தான், அது சோப்பு வச்சுருக்கேன். இது வந்து துடைக்கிற பஞ்சு. இது வந்து பெயிண்ட் டப்பா. அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம்ல, கருவேப்பிலை அந்த மாதிரி சாதம் வடித்தது, அந்த சாப்பாடு எல்லாமே வந்து வேஸ்ட்டாக கலெக்ட் ஆகிறது எல்லாமே இதில் நான் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து இதில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டும் வினிகரும் கலந்துருக்கு. நம்ம வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணும் போது நான் அதை கரெக்டாக வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் நான் இது பண்ணிக்குவேன். சிங்க்கு பக்கத்தில் நான் இப்படி தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் சிங்க்கு வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து உப்பு கரை. இங்கே வந்து உப்பு கரை வந்து ரொம்பவே இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணுறோம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் போயிருக்கு. நான் எப்படி வீட்டை வச்சுருக்கேனோ அப்படியே தான் காட்டுறேன். இதுக்கு நான் தனியாக வந்து க்ளீன் பண்ணல. என்னோடய விலாக்லாம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்போயுமே இருக்கிற மாதிரியே தான் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வாட்டர் can தூக்கி போடுவோம்ல, அந்த வாட்டர் கேனை கட் பண்ணி அதில் வந்து நான் ப்ரெஷ்லாம் வச்சுருக்கேன். காமாட்சி அம்மா வளர்க்குறது ப்ரெஷ்ஷுக்கு, மிக்சிக்கு இந்த ப்ரெஷ்ஷு. இது வந்து ஜிங்க்கு கழுவுறதுக்கு. இது வந்து தண்ணி வந்து ரொம்ப இந்த தண்ணி வந்து அடியில் போய்க்கும். ஸோ வந்து அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இது சூப்பராக வந்து யூஸ் ஆகுது. இது வந்து நான் வாட்டர் கேனை வந்து கட் பண்ணி இப்படி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்து நெகப்பாலிஸில் வந்து டாட் டாட்டாக வச்சுருக்கேன் ரெட் கலரில். இது வந்து நம்ம தூக்கி போடுறது தானே சரின்னு சொல்லிட்டு அடியில் வந்து தண்ணி வந்து கலெக்ட் ஆகுது. இது வந்து கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. நான் இதை கொஞ்சம் பழசானதுக்கப்புறம் திரும்பி மாற்றிடுவேன். ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதில் மாற்றிட்டேன். அப்புறம் இங்கே ஒரு பைப் இருக்குது. அவ்வளோ. இந்த ஆரோ வாட்டர் வந்து இங்கே கலெக்ட் ஆகும். ஸோ மோஸ்ட்டாக அப்படி தான் இருக்குது.
இந்த இது அப்படி தான் இருக்குது. அப்புறம் வந்து ஜன்னலில் ஜன்னல் வந்து ஆல்ரெடி இங்கே பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் ஜன்னலில் வந்து ஒரு எஸ்ஸுக்கெல்லாம் போட்டு இதில் வந்து நான் தோசைக்கல் அந்த மாதிரி வடிகட்டி இதெல்லாமே நான் தொங்க விட்டுருக்கேன். இது வந்து ஊதுபத்தி டப்பா. இந்த டப்பா வந்து நான் ஆணி அடித்து அதில் வந்து நான் தேவையான தொங்க போடுற இதெல்லாமே வந்து நான் தொங்க போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் யூஸ் பண்ணும்போது நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கொஞ்சம் டஸ்ட் இருக்கும்ல. இது வந்து நான் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராகவே வளருது. நல்லா வேர் விட்டுருக்கு பாருங்கள். நான் அடிக்கடி மாற்ற மாட்டேன், எப்பயாச்சும் ரொம் ரொம்ப டஸ்ட்டானால் மட்டும் மாற்றிக்குவேன். இதில் வந்து நான் எஸ்ஸுக்கு போட்டு கரண்டி எல்லாத்தையுமே வந்து இதில் நான் தொங்க விட்ருக்கேன் பாருங்க. மற்றபடி முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணாலுமே வந்து இந்த உப்புக்கரை வந்து போக மாட்டுது. ஸோ வந்து லெமன் வச்சு, ஆனால் இது ரொம்ப வந்து ரொம்ப உப்புக்கரை இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண போய்கிட்டே இருக்குது. முன்னாடி இருக்கவங்க ரொம்ப உப்புக்கரை படைய வச்சுட்டாங்களோ என்னமோ தெரியல. ஸோ அதனால் இப்போ போக மாட்டுது. முடிஞ்ச வரைக்கும் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்புறம் இது டூ பர்னர் ஸ்டவ்வு. ஸோ இதுதான் வச்சுருக்கேன். இது மூணு வருஷமாக வச்சுருக்கேன், நல்லா தான் இருக்குது. பின்னாடி வந்து நான் இப்படி கட்டிங் போர்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி ஒரு கட்டிங் போர்டு பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் இது எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் தனியாக இதுக்குன்னு காசு எதுக்கு கொடுத்து வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ச டைல்ஸே வந்து நான் கட்டிங் போர்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. போது எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுட்டு எடுக்கணும். ஸோ நான் தானே யூஸ் பண்ணுறேன், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வச்சுட்டு அழகாக யூஸ் பண்ணிக்குவேன். இதில் வந்து ஒரு மாதிரி நான் வந்து சந்தன குங்குமத்தில் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஊக்கு மாட்டி நான் வந்து சிசர்லாம் தொங்க விட்ருக்கேன். இங்கே பக்கத்துலேயே வந்து ஆயில் can வச்சுருக்கேன். இதுவும் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போகிற மூடி தான், அதை தான் நான் வந்து இப்படி வச்சுருக்கேன். பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணக்கூடாதான், இருந்தாலும் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் மாற்றிடுவேன், மாற்றின பார்ப்போம். இது வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எஸ்எஸ்ஸாக இருக்கும்ல அந்த ஆயில் இதை வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மாதிரி ஒரு மூடி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் அந்த கவர் மா மாட்டி வச்சுக்குவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இதை அழுக்கானு தூக்கி போட்டுக்குவேன். இது வந்து எனக்கு தள்ளிட்டு உள்ளே வைக்க ஈஸியாக தான் இருக்குது. ஸோ இது வந்து முட்டை வைக்கிறது. முட்டை வைக்கிறதுல இது வந்து நான் கேக் வாங்கும் போது இருந்த டப்பா. இது வந்து சூப்பராக இருந்துச்சு, தூக்கி போட மனசு இல்லை, அதனால் சரின்னு சொல்லிட்டு முட்டை வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். முட்டை வைக்கிறதுக்கு தனியாக வாங்கணும்னு நினச்சேன். அதான் இது வந்து அழகாக மூடவும் செஞ்சுக்கலாம், ஓப்பனும் ஈஸியாக பண்ணிக்கலாம். அதனால் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு அது தூக்கி அங்கே அந்த கார்னரில் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கார்னர் வந்து இதில் வந்து நமக்கு தேவையான ஸ்பூனு, ஸ்பூன்லாம் அப்பப்போ கிடைக்காது. ஸோ இதில் வந்து ஸ்பூன் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து கத்தி வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து கத்தி, அந்த தேங்காய் செ சிரட்டை சீவுறது, தேங்காய் துருவுறது, கத்தி, இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இதுவும் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற வாட்டர் கேனை வந்து நான் கட் பண்ணி அதில் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன்.
அதை தான். இது வந்து தயிர் டப்பா, ஒரு பத்து ரூபா தயிர் டப்பா இருக்குல்ல அது. அதில் வந்து நான் அப்படி சாக்ஸை மாட்டி வச்சுருக்கேன். இப்போ தப்பான்னு தெரியுது, அதனால் சரின்னு சொல்லிட்டு இந்த சாக்ஸ் இருந்துச்சு அதை மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கார்ட்போர்டு அட்டையில் வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு வச்சுட்டு யூஸ் பண்ணுற எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸோ இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து இது வந்து இது வந்து தேங்காய் எண்ணெய்க்கு கொடுப்பாங்கல்ல, ஐயோ சாரி தேனுக்கு கொடுப்பாங்கல்ல தேன் டப்பா, அதில் உள்ளது தான் டப்பா. இது வந்து சன்ரைஸ் டப்பா. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன். எந்த பொருளையும் வேணான்னு தூக்கி போட மாட்டேன். ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிப்பேன். இதுக்குன்னு தனியாக வாங்க மாட்டேன். இதில் வந்து கல்லுப்பு, துளுப்பு, இது வந்து கார்ட்போர்டு அட்டை. அதை சும்மா நான் டிசைன் வரைஞ்சி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதையாவது வந்து யூ வேண்டான்ற பொருளை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்காகவே உட்காந்து மனக்கார உட்காந்து அந்த பேப்பர்லாம் ஒட்டிட்டு இந்த டிசைன்லாம் போட்டிருப்பேன். நான் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். இப்படி தான் இருக்குது. இந்த சேனலுக்காக யூடியூப்க்காக வந்து நம்ம வீடியோ போடணும், அதுக்காக இது பண்ணல. பார்த்தாலே தெரியும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன்லாம் கொஞ்சம் மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா கலர் வந்து டிம்மாக தெரியுதா? ஸோ நல்லா அலைஞ்சிட்டு இது எப்படியும் வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. இதுலேயும் சும்மா வந்து பார்க்க வந்து கொஞ்சமாவது நமக்கு மன சந்தோஷமாக இருக்கிறதுக்காக வந்து நான் அந்த மாதிரி கெச்சில் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம உரல். ஸோ இது வந்து இந்த மூடி வந்து வேஸ்ட்டாக இருந்துச்சு, என்ன பண்ணலான்னு தெரில. அப்புறம் தான் நினச்சேன் இதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கத்தியை வச்சு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து இது ஒரு வேஸ்ட்டு மூடி, அதனால் அது தூக்கி போடலை. சரி நம்ம இழுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து சும்மா ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா கல்லை பிடிச்சி இழுத்துட்ருக்கணும். இது வந்து டக்குன்னு ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து செல்ஃபு கீழே நான் இப்படி வச்சுருக்கேன். இது நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் இருக்குது, பார்ப்போம். அடுத்தது செல்ஃபு கீழே நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து செல்ஃபு கீழே, கவுண்டர் டாப் கீழே. கவுண்டர் டாப் கீழே வந்து ரெண்டு வந்து காய்கறி கூட வச்சுருக்கேன். நான் வந்து நான் காய்கறியெல்லாம் வெளியே தான் வந்து வச்சுருக்கேன். இதில் பூண்டு, இதில் இஞ்சி வச்சுருக்கேன், இதில் கத்திரிக்காய், இதில் வந்து பச்சை மிளகாய்க்கு வந்து காம்பு கிள்ளி வச்சுருக்கேன், இதில் உருளைக்கிழங்கு, இது கோவக்காய். இந்த காய்கறி இப்படியே தான் இருக்குமான்னு இல்லை, நான் என்ன காய்கறி இருக்கோ அதை அப்போ வந்து மாற்றிக்குவேன். அப்புறம் இந்த இடத்துல வந்து பல்லாரி வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து சின்ன வெங்காயம், இந்த இடத்துல வந்து சவுச்சவும் பீட்ரூட்டும் வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து இந்த துணி வந்து என்னோடய நைட்டி தான். ஸோ நைட்டி துணி வேஸ்ட்டாக இருந்துச்சு சரின்னு சொல்லிட்டு நான் நைட்டி இப்படி கீழே வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து அதுக்குன்னு தனியாக எதுவும் வாங்கலை. ஸோ நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். இது வந்து தேங்காய் திருவுறது, இது வந்து தேங்காய் உடைக்கிறது, இப்படி இருக்குது. இந்த வந்து இந்த தக்காளி வந்து எங்கள் வீட்டிலேயே உள்ள தக்காளி தான். ஸோ இது நார்மலாக இப்படி தான் வளருமா என்னென்னு தெரில. பட் நான் இதுக்கு ஒரு செடிக்கு வந்து ஒரு உரம் தண்ணி மாதிரி ஊற்றுனேன். ஸோ வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு.
எல்லா தக்காளியுமே கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஒரு வீட்டு தக்காளினாலும் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஸோ வந்து பெருசாக இருந்தாலுமே வந்து நமக்கு ஒன்றும் சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. அந்த தண்ணி ஊற்றுனால எதுவும் பெருசாக இருக்கா என்னென்னு எனக்கு தெரில. பட் அந்த தண்ணி ஊற்றுன இருந்தாலும் நல்லா பெருசாக வந்திருக்கு. அந்த பூச்சி புழுலாம் வைக்கிற மாதிரி இருக்குது. பட் அந்த தண்ணி வந்து நல்லாவே வந்து செடிக்கு வந்து நல்லா உரமாக இருக்குது. இது வந்து ரேஷன் அரிசி இருக்குது. இது வந்து நம்ம கேன் தண்ணி இருக்குல்ல, அது வந்து ரெண்டு மூணு இது வந்து வேஸ்ட்டாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த கேனு வந்து தூக்கி போடல, இரும்பு கடையில் எதுவும் தூக்கி போடல. இந்த கேன் எஸ்எஸ்ஸாக இருந்துச்சு முதலையே. அந்த கேன் கேனை வந்து நான் இப்படி கட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பெயிண்ட் அடித்து இப்படி வச்சுருக்கேன். இதில் வந்து ரேஷன் அரிசி தான் வச்சுருக்கேன். நான் ரேஷன் அரிசி தான் வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கு வந்து நான் ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணுவேன். இங்கிட்டு வந்து நான் சிலிண்டர் வச்சுருக்கேன். சிலிண்டர் வந்து வந்து இண்டியன் வச்சுருக்கேன். அதில் கேஸ் இல்லை, இதில் மட்டும்தான் கேஸ் இருக்குது. எனக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் தான். ஸோ வந்து ஒன்று தான் வச்சுருக்கேன், அது எம்டி தான். அப்புறமேட்டுக்கு இது வந்து கிரைண்டர் வச்சுருக்கேன். கிரைண்டருக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி ஜவுத்தால் பை வச்சுருக்கேன். அரிசி எதுவும் தெரிச்சிச்சுன்னா நம்ம வந்து துடைக்கிறதுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நான் பின்னாடி வச்சுருக்கேன். ஒரு ஈரத்துணியை வச்சு துடைச்சா மட்டும் போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இதுக்கு மூடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ கவுண்டர் டாப் கீழே இப்படி தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், க கவுண்டர் டாப் மேலே வந்து எப்படி வச்சுருக்கேன்றது தெரியும், கீழே வந்து எப்படி வச்சுருக்கோன்னு தெரியாதுல்ல. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஜிங்க்கு. ஜிங்க்கு பக்கத்தில் நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம லிக்யூட் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். வாஷ் பண்ணுறது சோப்பு, பேஸ்ட்டு, அப்புறமேட்டு க்ளீன் பண்ணுற அந்த ஸ்க்ரப்பு, அப்புறமேட்டுக்கு மே கோலமாவு, பாஞ்சி இதெல்லாம் வச்சிருந்து இதில் வச்சுருக்கேன். ஸோ டக்குன்னு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து நான் வந்து இதை வந்து எதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கார்னர்லேயும் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம்ல, இந்த வேஸ்ட்டாக இருக்க ஒரு கம்பி வேஸ்ட்டாகவே இருந்துச்சு ரொம்ப நாளாக. அப்போ நான் என்ன பண்ணுன்னு தெரியாமல் சரி இடம்பு இரும்பு கடையில் போட்டாலும் வேஸ்ட்டு, தூக்கி போடவும் இல்லை, இது ஏதாவது ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் நினச்சேன், சரி இது செங்கல் வச்சுட்டு இதுக்கு மேலே வைக்கலாம்னு சொல்லிட்டு செங்கலை எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ தான் சரி இதுக்கு அடியில் அப்படி வச்சு பார்த்தேன், எனக்கு செங்கலே தேவையில்லை, இது சும்மா நார்மலாகவே தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் வந்து நார்மலாக தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், நார்மலாக வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து எனக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது.
க்ளீனிங் ப்ராடக்ட்லாம் வந்து இந்த சிங்குக்கு இந்த சைடு வந்துடும். நம்ம பாத்திரம் கூட வச்சுருக்க இடத்துக்கு கீழேயே வந்துடும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி இருக்கா, ஸோ அதோட சத்தம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். நாயும் சத்தமும் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் இதாக இருந்திருக்கும், டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும், சாரி. ஸோ வந்து ஓவராலாக வந்து என்னோடய கவுண்டர் டாப்பும் கவுண்டர் டாப் கீழேயும் நான் வந்து இப்படி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த க கவுண்டர் டாப்பையும் அதுக்கு மேலேயும் நான் இப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்காக நான் காட்டியிருக்கேன். இதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை ஏதாவது மாற்றணும், இப்படி வைக்கக்கூடாது, இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் தெரியாதது தெரிஞ்சுக்கிறேன். இப்போதைக்கு எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.